சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் என்ன நடந்தது அல்லது அவர்களுக்கு என்ன நடந்தது, இப்போ நாங்கள் இந்த நாட்களாக அவரை பற்றிய எந்த தகவல்களும் இல்லை. தண்ணீரில் மூழ்கினார் அப்படின்ற ஒரு விஷயம் தகவல்களாக வெளியாகி இருக்கிறது. உண்மையில் அவருடைய நிலைமை இப்போ எப்படி இருக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உண்மையில் என்ன நடந்தது அப்படின்றது சம்பந்தமாக. அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த பேர் அனர்த்தம் காரணமாக பல்வேறுபட்ட இழப்புகள், உயிரிழப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. கிட்டத்தட்ட 213 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். 160 பேருக்கு கிட்ட உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உயிரிழந்தது மட்டுமில்லாமல் இந்த சிறுவர்கள், குழந்தைகள் உட்பட அவர்களுடைய உடலங்கள் கூட இன்று சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த விஷயம், இந்த அசம்பாவிதம் அப்படின்றது பெரிய ஒரு பேரிடராக இருக்கிறது. பேரிடராக இருக்கிறது மட்டுமில்லாமல் இந்த வெள்ள நீர் வற்றினாலும் இலங்கையினுடைய பஞ்சம் அப்படின்றது வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லும் பெரிய ஒரு வறுமை நிலைக்கு வந்து இலங்கை மீண்டும் செல்லும் அப்படின்னு சொல்லியும் இதனை ஈடு செய்வது நீண்ட காலம் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில இது சம்பந்தமாக பொருளியல் அறிஞர்கள் நிறைய கருத்துக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி இந்த டிட்வா புயல் அப்படின்றது வந்து இலங்கையை முழுமையாக விட்டு நீங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லியும், அப்படியே வடபகுதியாக போயிட்டு அப்படியே இந்தியா பக்கம் தன்னுடைய தாக்கத்தை செலுத்துகிறது அப்படின்ற விஷயம் வந்து இப்போ சொல்லப்பட்டிருக்கின்றது ஊடகங்களில். இதில் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பேராசிரியர் அவர்தான் வந்து இந்த விஷயங்கள் என்னென்ன பகுதிகளில் வரும், என்னென்ன இழப்புகள் வரும், இலங்கை பூரா என்ன விஷயங்கள் இடம்பெறும் அப்படின்ற விஷயத்தை வந்து ஊடகங்களில் பொது வழிகளில் சொன்னதும் வந்து யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் ஒருவர் அவருடைய பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற பொழுது திண்ணவேலி பகுதியில் வந்து இந்த மழை, அடமழை, இந்த வெள்ளத்துக்குள்ள வந்து ஒரு இளைஞர் ஒருவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கும்பல் அவருடைய உயிரை மாய்க்க பண்ணியிருக்கிறார்கள். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஏற்கனவே வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட நிலையில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் போலீஸில் வந்து கையொப்பமிட வேண்டும் என்றதன் அடிப்படையில் வந்து அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி, இதற்கமைய இன்று ஞாயிற்றுக்கிழமை போலீஸில் போயிட்டு கையெழுத்த இட்ட பின்னர் தனது நண்பர்களுடன் மோட்டார் சைக்கிளில் ஆடியபாதம் வீதியினூடாக தனது வீட்டுக்கு போகின்ற பொழுது அந்த வீதியால் திண்ணவெளி சந்தியை அண்மித்த பகுதியில் 2 மோட்டார் சைக்கிளில் வந்த 4 பேர் கொண்ட வன்முறை கும்பல் அவருடைய மோட்டார் சைக்கிளை வழிமறித்தது மட்டுமில்லாமல் அவரோடு பின்னால் பயணித்த இளைஞர் மீது சராமரியாக வெட்டு தாக்குதலை வந்து ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுகிறது. தாக்குதலாளிகள் என்றால் வந்து தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக 50 மீட்டர் தூரம் வரையும் ஓடிச் செல்கின்ற பொழுது துரத்தி சென்ற தாக்குதல்காரர்கள் அவருடைய காலை வெட்டியது மட்டுமில்லாமல் அவரை வெட்டிய இடத்துல வந்து அவர் அந்த இடத்திலேயே வந்து அவருடைய உயிர் போயிருப்பதாகவும் குறிப்பிட்ட தாக்குதலாளிகள் தப்பி சென்று விட்டார்கள் அப்படின்ற விஷயம் இங்கே ஊடக பரப்பில் இது வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. சரி, இப்படியே இந்த விஷயங்கள் இருக்கிறது மட்டுமில்லாமல் எங்களுடைய இலங்கையை சேர்ந்த எங்களுடைய இலங்கையர்களுக்கு வந்து ஒரு இடத்துல இருக்கிறது அப்படின்றது பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் குறிப்பாக எங்களுடைய வடபகுதியில் இருப்பவர்கள் ஒரு இடத்துல இருக்காமல் தொடர்ச்சியாக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கொண்டு திரிவதால் நான் ஏற்கனவே நேற்றைக்கும் பகிர்ந்த வீடியோவில் சொன்ன விஷயம் தான். அதாவது இந்த பஸ்ஸுகளில் பிரயாணங்களில் போகின்ற பொழுது தங்களுடைய உயிரை துச்சமாக நினைச்சு அல்லது உயிர் எப்படி போனாலும் பரவாயில்லை என்று வழிகெடுத்து திரிகின்ற பொழுது இந்த இயற்கையோடு விளையாடுகிறார்கள். விளையாடுகின்ற பொழுது பல்வேறுபட்ட இழப்புகள். அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கும் பிரயாணத்தின் பொழுது பஸ் பிரயாணத்தின் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வடபகுதியில் இருந்து போன 36 பேர்கள் வந்து காப்பாற்றப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி கூட ஊடகங்களில் செய்திகள் காணக்கூடியதாக இருக்கிறது. செய்திகள் அப்படின்றதை விட இது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த எங்களுடைய வடபகுதியினுடைய எல்லா பகுதிகளிலும் வெள்ளங்கள் நிறைந்து கொண்டிருக்கின்றன. மழை துமித்து கொண்டே இருக்கிறது, விடுவதாக இல்லை. தொலைபேசிகள் கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய தொடங்கி இருக்கின்றன. தொலைபேசி அழைப்புகள் ஏற்படுத்துவது அப்படின்றது வந்து இலகுவாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இணையங்கள் வேலை செய்யப்படுகிறது. அது மட்டுமா மொபிட்டல், அதாவது எஸ்எல்டியினுடைய மொபிட்டலில் வந்து கிட்டத்தட்ட 20,000க்கு மேற்பட்ட இணைப்புகள் விற்கப்பட்டிருப்பதாகவும் ஊடகங்கள செய்திகள் இந்த செய்திகள் வந்து பெருசாக பேசப்படுகின்றன. சரி, இந்த விஷயங்களை பொதுவாக பார்த்துக்கொண்டு ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு என்ன செய்தது, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் கொமெண்டில் கேட்குறீங்க. காணலை, அவரை பற்றிய தகவலை சொல்லுங்க, அவர் இருக்கிறாரா, அவருடைய உயிருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய கேள்விகள் கேட்கிறீர்கள். நேற்று அவருடைய சமூக வலைத்தளத்தில் வந்து தனக்கு என்ன கடமை இருக்கிறது, தன்னுடைய கடமை முடியாமல் தன்னுடைய உயிர் போகாது அப்படின்றத வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வலையொலியில் தன்னுடைய முகநூலில் பாய்ந்திருந்தார். சரி, என்மையில என்ன நடந்தது அப்படின்றதை வந்து பார்க்கின்ற பொழுது வடபகுதியில் இருக்கின்ற கள நிலைமைகளை அல்லது இந்த மழை சம்பந்தமான கள நிலைமைகளை ஆராய்ந்து பாராளுமன்றத்தில் அறிவிக்க சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் கள நிலைமைகள் பார்த்து கொண்டிருக்கின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் வந்து கொழும்புக்கு, அதாவது வந்து பாராளுமன்றத்தில் வந்து உடனடியாக ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி உடனடியாக எப்படி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது சம்பந்தமாக பாராளுமன்றம் கூட இருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களை பாராளுமன்றம் வர சொன்னதை அழைத்ததன் அடிப்படையில் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அவர்களும் வந்து களநிலைமைகளை விட்டு பாராளுமன்றம் சென்றிருக்கின்ற வேளையில் வந்து இந்த மழை வெள்ளத்துக்குள்ள வந்து மாட்டுப்படுகிறார்.
ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய கார் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது. கார் அடித்து செல்லப்பட்டது மட்டுமில்லாமல் அங்கே இருந்த சிங்கள இளைஞர்கள் வந்து அவரை காப்பாற்றியிருக்கிறார்கள். காப்பாற்றியது மட்டுமில்லாமல் அதுக்கப்புறமாக என்ன நடந்தது என்கின்ற சம்பவங்கள் இதுவரைக்கும் தெளிவாக யாரிடமும் இல்லை அப்படின்றதான் உண்மை. ஆனால் இதுவரை இவருடைய இந்த பகிர்வு வந்ததுக்கு அப்புறமாக உடனடியாக இவரை காப்பாற்றுவதற்காக இவரோடு டாக்டர் அர்ச்சனா அவர்களோடு பயணிக்கின்ற பிரகாஷ் அவர்கள் வந்து உடனடியாக வழிகிட்டிருக்கார். அவர் வழிகிட்டு போய் அவரும் மழை வெள்ளத்துக்குள்ள வந்து மாட்டுப்பட்டது மட்டும் இல்லாமல் அவருடனான தொடர்புகளும் வந்து துண்டிக்கப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் எங்கே ஒவ்வொருவரும் நிற்கிறார்கள், டாக்டர் அர்ச்சுனா எங்கே, சகோதரி கௌசல்யா எங்கே, பிரகாஷ் அவர்கள் எங்கே அப்படின்றது வந்து ஒருவருக்குமே தெரியாத கேள்விக்குறியாக இருந்த தொடர்புகள் எதுவுமே இல்லை, தகவல் பரிமாற்றங்கள் எதுவுமே இல்லாமல் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பகுதிகளில் நின்றதன் விளைவாக இவர்களை தேடி பிடிப்பது அப்படின்றது வந்து பெரிய ஒரு கஷ்டமான விஷயமாக இருந்தது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்களில் ராமநாதன் அர்ச்சனா அவர்கள் காப்பாற்றப்பட்டார் அப்படின்ற செய்திகள் மட்டுமே ஊடகங்களை வழியாக இருந்தன. ஊடகங்களை வழியாகியது மட்டும் இல்லாமல் அவரை பற்றிய தகவல்கள் இதுவரையும் கிடைக்காத பட்சத்தில் வந்து நேற்று அவர் தன்னுடைய முகநூலில் வந்து தான் வந்து பாதுகாப்பாக இருப்பதாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் சகோதரி கௌசல்யா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தன்னுடைய பாதுகாப்பையும் சமூக வலைத்தளங்களின் ஊடாக உறுதிப்படுத்தியிருந்த வேளையில் இவர்களை தேடி சென்ற பிரகாஷ் அவர் வந்து எங்கே என்ன ஆச்சு அப்படின்றது வந்து நீண்ட 2-3 நாட்களாக பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. முந்த நாள் காலையில் நினைக்கிறேன், முந்த நாள் காலையில் பிரகாஷ் அவர்களுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து ஒரு பகிர்வு பகிர்ந்திருந்தார். அதுக்கப்புறமாக யாருடைய தொடர்புகளும் இல்லை. ஆனால் நேற்று காலையில் சகோதரி கௌசல்யா பிரகாஷ் அண்ணா எங்கேயாவது அவருடைய தொடர்புகள் இருக்கிறதா, யாரோ தொடர்பு இருக்கிறீங்களா, தொடர்பு இருந்தவர்கள் தயவு செய்து தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் வந்து இந்த விஷயத்தை பகிர்ந்திருந்தாங்க. அதுக்கப்புறமாக இன்று காலை பிரகாஷ் அண்ணா வந்து தான் வந்து பாதுகாப்பாக இருப்பதாகவும் தன்னுடைய வாகனம் வந்து தடைப்பட்டிருப்பதாகவும் புது தொலைபேசி இலக்கம் தன்னை தொடர்பு கொள்ளுமாறும் அவர் அறிவித்தது மட்டுமில்லாமல் தன்னோடு சேர்ந்து கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து ஒரு மண்டபம் ஒன்றில் வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தங்கி இருக்கிறோம் மன்னார் பகுதி, மன்னாரை அண்டிய பகுதிகளில் அப்படின்ற விஷயம் வந்து பிரகாஷ் அண்ணாவும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சமூக வலைத்தளங்களை தன்னுடைய பகிர்வையும் போட்டிருந்ததையும் வந்து நாங்கள் சமூக வலைத்தளங்களை காணக்கூடியதாக இருந்தது. இல்லை இன்னும் ஒரு விஷயம், இந்த விஷயத்தையும் வந்து நான் இதில் கூறணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறேன். அதாவது இந்த மீட்பு பணியாளர்கள் இந்தியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் இவைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வட பகுதிக்கு வந்து எதுவுமே கிடைக்கப்பட்டதாக இல்லை. ஆனால் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் எல்லா உதவிகளையும் நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். எதுவுமே கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக நீரியல் திணைக்களம் என்ன சொல்கிறதுன்னு சொன்னால் மன்னாருக்கோ முல்லைத்தீவுக்கோ யாழ்ப்பாணத்துக்கோ அல்லது வந்து எங்களுடைய கிழக்கு பகுதி திருவண்ணாமலைக்கோ வந்து அங்கே கொண்டு போய் ஹெலிகாப்டரையோ அல்லது விமானத்தையோ கொண்டு போய் மீட்பு பணிகளில் ஈடுபடுத்த முடியாமல் இருக்கிறது. அந்த பகுதிகளை வந்து காற்று அளவுக்கு அதிகமாக வீசுவதனால அந்த பகுதிக்கு போயிட்டு எங்களால் அங்கே இருக்கின்ற மக்களை காப்பாற்றுவது என்பது கஷ்டமான ஒரு விஷயமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்டது மட்டும் இல்லாமல் அதனால தான் அந்த பகுதிகளில் போயிட்டு எங்களால் இந்த பாதுகாப்பு பணிகளில் அல்லது அந்த ஒருவரை பாதுகாக்கின்ற பணிகளில் ஈடுபட முடியாமல் இருப்பதாகவும் நீரியல் திணைக்கள அதிகாரிகள் சொல்லியிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் பரவி இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜப்பான் உதவி வழங்குகிறது, அதே மாதிரி மாலத்தீவு உதவி வழங்குகிறது, இந்தியா உதவி வழங்குகிறது, உணவுப் பொருட்கள்லேருந்து பண உதவிகள்லேருந்து மக்களை மீட்கின்ற உதவிகள்லேருந்து எல்லா உதவிகளையும் இந்த நாடுகள் செய்கின்றன. ஆனால் இவைகள் எதுவுமே வந்து எங்களுடைய வடபகுதி தமிழ் மக்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்றது வந்து இது சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடாக இருக்குது. அங்கிருக்கின்ற இளைஞர்கள் குழுமம் குழுமமாக சேர்ந்து இயங்கி தங்களுடைய உதவிகளை அங்கிருக்கின்ற மக்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில் 2 பேர் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுறது. ஒருவர் மீன் பிடிக்க சென்ற நேரத்தில் அவர் காணாமல் போயிருக்கிறதா சொல்லப்படுறது. இன்னும் ஒருவர் வந்து காணாமல் போயிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வந்திருக்கிறது. இவர்களை தேடுகின்ற பணிகளும் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த விஷயங்கள் வந்து சமூக ஊடகங்கள் உண்மையில மிக மிக ஒரு பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயம். உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மளா நாளை மறுதினம் அதோட வந்து இந்த மழைகள் கொஞ்சம் மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லி அதுவும் ஊடகங்கள செய்திகளாக வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இன்னும் ஒரு சில தினங்கள் இந்த பிரச்சனை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இனி பஞ்சங்கள், நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் சொன்னது போல இந்த வருத்தங்கள், துன்பங்கள், நீச்சிரங்கு, கடி, சொறி இதுகள் எல்லாமே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி போதனா வைத்தியசாலை அதிகாரி அவர்களும் வந்து இனி வருகின்ற காலங்களில் வரப்போகின்ற பிரச்சனைகள் சம்பந்தமான விழிப்புணர்வுகளுக்கான பகிர்வுகளும் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டுகின்றன. இதை வந்து நீங்கள் பார்க்கின்ற நீங்கள் உங்களுடைய சமூக வலைத்தளங்களை பார்க்கிறவர்கள் உங்களுடைய சகோதரர்களுக்கு, உறவினர்களுக்கு, தாய் தந்தையர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. எங்களுடைய வடபகுதியில் தமிழர்கள் தாயகத்தில் இருப்பவர்கள் எப்படியாவது பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுக்கு அரசாங்க உதவிகளும் கிடைக்கிறதில்லை. சரி, நாங்களாவது எங்களுடைய சகோதரர்களை, எங்கள் உறவுகளை பாதுகாக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கும் இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.